சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளான சிவபெருமானுக்கு உகந்த விரதமான இந்துக்களால் அனுஷ்டிக்கப்படும் முதன்மையான விரதமான சிவராத்திரி விரதம் காணப்படுகின்றது. மகா சிவராத்திரி விரதத்தை முன்னிட்டு இன்று நாட்டின் பல ஆலயங்களிலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. மதமும் அறிவியலும் இரண்டர கலந்த இந்து மதத்தில் சிவபெருமானுக்கு உருவ வழிபாடுகள் காணப்படுவதுடன் அருவுருவ வழிபாடாக சிவலிங்க வழிபாடு காணப்படுகின்றது. ஆண்டுதோறும் மாசி மாத கிருணபட்ச தேய்பிறை சதுர்த்தசையில் இவ்விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. நித்திய சிவராத்திரி, மாது சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, ஜோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி என சிவராத்திரியில் பல வகைகள் காணப்படுகின்றன. சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் முதல் நாள் ஒருவேளை உணவு அருந்தி சிவராத்திரி அன்று உபவாசம் இருந்து அடுத்த நாள் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்வார்கள். நான்கு சாம பூஜை வழிபாடுகளிலும் ஈடுபடுவார்கள். நான்கு ஜாம பூஜைகளிலும் கலந்து கொள்ள முடியாதவர்கள் லிங்கோத்பவ காலத்திலாவது பூஜை செய்தல் மிகவும் சிறப்பானதாகும். இத்தினத்தன்று வில்வம் இலைகளால் அர்ச்சனை செய்து திருக்கேதீஸ்வர பதிகம், திருவண்ணாமலை பதிகங்களை ஓதுதல் சிறப்பான விடயமாகும். மகா சிவராத்திரி கற்பம் எனும் நூல் சிவராத்திரி நோன்பு முறைகளை சிறப்பாக விளக்குகின்றது. சிவாய நம என்று சிந்தித்திருந்தால் அபாயம் ஒருபோதும் தீண்டாது என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டால் கவலைகள் நீங்கி காரிய வெற்றி கிடைக்கும் என்பது இந்துக்களின் ஐதீகம். சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்தவர் மட்டுமன்றி அவரது தலைமுறைக்கு ஈடு இணையற்ற புண்ணியம் கிடைக்கும். ஒருவர் தொடர்ந்து இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர் சிவசாயுஜ நிலையை அடைவதுடன் அவரது இருபத்தி ஒரு தலைமுறைகளும் முக்தியை அடைவார்கள் என்று நம்பப்படுகின்றது.
சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்து அர்ஜுனன் பாசுபதா திறத்தை பெற்றார் என்றும், கண்ணப்ப நாயனார் முக்தி அடைந்தார் என்றும், அம்பிகை இறைவனின் உடலில் சிவபாதியை பெற்றதும், சிவபெருமான் மார்க்கண்டேயருக்காக காலனை உதைத்து கால கண்டேஸ்வரர் எனும் திருநாமம் பெற்றதும் சிவராத்திரி தினத்திலேயே ஆகும். இவ்வாறாக மனிதர்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் தொலைந்து மோட்சம் கிடைக்க சிவராத்திரி விரதம் வழிவகுக்கும் என புராணங்கள் கூறுகின்றமை சிறப்புக்குரியது. சிவ வழிபாடு தொன்மையானது என்பதற்கு பல ஆதாரங்கள் விஞ்ஞான பூர்வமாகவும் தொல்லியல் ரீதியாகவும் கிடைக்கப் பெற்று வருகின்றன. ராமாயணத்திலும் இலங்கை வேந்தன் ராவணன் ஒரு தீவிர சிவபக்தன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவபக்திக்கு எடுத்துக்காட்டாக இன்றும் ராவணனின் பெயர் உச்சரிக்கப்படுகின்றமை சிறப்பு அம்சமாகும். பஞ்ச ஈஸ்வரங்கள் இலங்கையில் காணப்படுவதும் சிவ வழிபாடு இலங்கையில் தொன்மையானது என்பதற்கு ஆதாரமாகும். மேலும் உலகளவில் பல அதிசயத்தக்க ஆலயங்களும் அறிவியலும் எட்டாத வகையில் காணப்படுகின்றமை சிறப்பான அம்சமாகும்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.